அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். இன்றைக்கி நான் ஒரு கோஸ்டல் ஏரியாவுக்கு வந்திருக்கேன். அங்கே தெரியுறது ஒரு அனல் நிலையம். ஸோ மணப்பாடு திருச்செந்தூர் பக்கத்தில், சரிங்களா? ஸோ இந்த கோஸ்டல் ஏரியாவில் எங்கே பார்த்தாலும் கடற்கரை ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம மூலிகைக்கு வருவோம். இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த கடற்கரையில் ரொம்ப அற்புதமான மூலிகைகள் நிறையா இருந்தது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை வந்து இதான் நிலவாகை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்கள், இந்த காய்கள் வந்து இந்த மாதிரி இருக்கும். காய் வந்து இந்த மாதிரி இருக்கும். பூ வந்து பார்த்துக்கோங்க, பூ வந்து இந்த மாதிரி இருக்கும். இது நெத்தாயிருச்சுன்னா இந்த மாதிரி இருக்கும். நெத்தாயிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். ஸோ நிறைய அந்த கடற்கரை பூரா வந்து இந்த மலையில் வந்து இந்த நிலவாகை நிறையா கிடக்குது. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இந்த நிலவாகை எதுக்கு ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸ், மலச்சிக்கலுக்கு ஒரு அற்புதமான மருந்து. நிலவாகை சூரணம், நிலவாகை பொடின்னு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. இதை வந்து நைட்டு ஒரு ஸ்பூன் வெந்நீரில் கலக்கி நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா எப்பேற்பட்ட மலச்சிக்கலும் சரியாயிரும். நைட்டு ஒரு ஸ்பூன் பவுட்ரு, அதாவது 5 கிராம் பவுட்ரை வந்து நம்ம வார்ம் வாட்டரில் வெந்நீரில் கலக்கி குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா காலையில் நல்லா மோஷன் போயிடும். எப்பேற்பட்ட மலச்சிக்கலையும் சரி செய்யும். இதோட சுக்கு, மிளகு இதெல்லாம் சேர்த்து நிலவாகை சூர்ணம்னு சித்தாலே வருது. அது சாப்பிடும்போது வயிறு குற்றம், வயிற்று உபாதை, வயிற்றில் உள்ள கிருமிகள், கருப்பை குற்றம் இதெல்லாம் சரி பண்ணும். நல்ல மோஷனை ஃப்ரீ பண்ணுறதுனால மாதத்துக்கு ஒரு 2 கிலோ 3 கிலோ வெயிட்டையும் இது நல்லாவே குறைச்சிரும். ஸோ எல்லோரும் நிலவாகை சூர்ணம் சிலர் யூஸ் பண்ணியிருக்கலாம். அதோட செடி பார்த்துக்கோங்க, அது இப்படி தான் இருக்கும். ஸோ நிலவாரை சூர்ணம், நிலவாரை செடி.